PF அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணும்போது எந்த ரீசனை சூஸ் பண்ணணும், எதை சூஸ் பண்ணால் ரிஜெக்ட் ஆகாமல் அப்ரூவ் ஆகும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு PF மெம்பர் வந்து பல்வேறு தேவைகளுக்காக தன்னோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணலாம். அப்படி அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணும்போது அதுக்கான காரணத்தை சூஸ் பண்ணணும். அந்த காரணங்களில் பார்க்கும்போது பல்வேறு காரணங்கள் இருக்கும். சில PF மெம்பர்ஸ்க்கு அதில் எதை சூஸ் பண்ணணும் மற்றும் எதை சூஸ் பண்ணால் claim reject ஆகாமல் அப்ரூவ் ஆகும் அப்படின்ற டவுட் வரலாம். இப்போது அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபார்ம் 31 சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே செலக்ட் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அதையும் சூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து purpose for which advance is required அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு காரணங்கள் வரும். இதில் ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து நான் ரிசிப்ட் ஆஃப் வேஜஸ். நீங்கள் ஒரு கம்பெனியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டோ அல்லது ரிசைன் பண்ணாமலோ வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா, அப்படி வெளியே வந்து நீங்கள் 2 மாசமா சேலரியை ரிசீவ் பண்ணலை அப்படின்னா இந்த காரணத்தை சூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது ரீசன் வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ். இந்த ரீசன் எதுக்கு அப்படின்னா ஒரு இயற்கை பேரிடர், அதாவது வெள்ளம், பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காரணத்தை சூஸ் பண்ணி claim பண்ணலாம். அடுத்து மூணாவதா இல்னஸ். இல்னஸ் அப்படின்றது ஹெல்த் ப்ராப்ளம். உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற காரணத்தை சூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணலாம். நாலாவது ரீசன் வந்து advance for continuous unemployment for above 1 month. அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கும் மேலே வேலை இல்லாமல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ரீசனை சூஸ் பண்ணணும். அடுத்து கடைசியாக பர்ச்சேஸ் ஆஃப் ஹேண்டிகேப் எக்யூப்மெண்ட். நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கான எக்யூப்மெண்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி PF அமௌண்ட்டை claim பண்ணலாம். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கும். ஆனால் அது எல்லாமே லாக் ஆகி இருக்கும். அந்த காரணங்களை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களோட சர்வீஸ் பீரியட் வந்து 5 வருஷம் அல்லது அதுக்கு மேலே இருக்கணும். அந்த சர்வீஸ் பீரியடை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காரணங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆகிடும். இப்போது நாம் பார்த்த 5 காரணங்களில் இல்னஸ் அப்படின்றது தான் பெஸ்ட்டு காரணம். நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் அல்லது ஒர்க் பண்ணலை அப்படின்னாலும் இந்த இல்னஸ் அப்படின்ற காரணத்தை சூஸ் பண்ணலாம். பொதுவாக பெரும்பாலான PF மெம்பர்ஸ் வந்து PF அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணுறதுக்கு இந்த காரணத்தை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் PF அட்வான்ஸ் அமௌண்ட்டை claim பண்ணும்போது இந்த காரணத்தையே சூஸ் பண்ணலாம். இந்த காரணத்தை சூஸ் பண்ணும்போது claim வந்து 100% செட்டில் ஆகிடும். Claim settle ஆன 2 டேஸில் PF amount வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.